Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கேட்டு கீழ்படிந்து போதியுங்கள். இன்றைய தியான வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். தியானம். தேவனாகிய கர்த்தர் தாமே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கின்றார். மோசே என்னும் மனுஷன் உம்முடைய நாமம் என்னவென்று தேவனாகிய கர்த்தரிடத்திலே கேட்டபோது, அதற்கு அவர் நான் இருக்கிறவராய் இருக்கிறேன் என்று மறுமொழி கூறினார். அவருடைய தெய்வீக தன்மைகள் மாறாதவைகள். இந்த பூமியிலே மனித குலமானது உருவாக்கப்பட்ட நாள் முதல் அவர்களுக்கு சுயாதீனத்தை கொடுத்து அவர்கள் எப்போதும் தம்மை மனதார சேவிக்க வேண்டும் என்பதே அவருக்கு பிரியமாயிருக்கின்றது. நான் கூறிய வார்த்தைகளை நீ உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டிலே உட்கார்ந்திருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கைகளின் மேல் அடையாளமாய் கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக என்று தீர்க்கதரிசியாகிய மோசே வழியாக தம்முடைய ஜனங்களுக்கு கூறினார். போதிப்பதும் பேசுவதும் அடையாள சின்னமாக கட்டிக்கொள்வதும் ஞாபகக்குறியாக வைத்திருப்பதும் நிலைகளிலே வாசல்களிலே எழுதிக் கொள்வதையும் பொதுவாக யாவரும் செய்ய ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இவைகளை கூறுவதற்கு முன்னதாக நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இருதயத்திலே காத்துக்கொள்வதே தேவ ஜனங்களுக்கு கடினமாக இருந்தது. இன்றைய நாட்களிலும் முதலாவதாக நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கின்றவர்களாக மட்டும் இருக்காமல் அவற்றை கைக்கொள்ளுகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற உணர்வு இருதயத்திலே இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் எப்போதும் நம்முடைய சிந்தையிலே தியானமாக இருக்க வேண்டும். அவைகளை அயலவனுக்கு போதிப்பதற்கு முன்னதாக வீட்டிலே கருத்தாய் போதிக்கப்பட வேண்டும். இவைகளை நம்மில் நடப்பிப்பதற்கு சத்திய ஆவியானவர் தாமே எப்போதும் நம்மோடு இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனே, உம்முடைய வார்த்தைகள் என்றும் மாறாதவைகள். நீர் கூறிய வார்த்தைகளை நான் கேட்டு அதன்படி செய்வதற்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் உபாகமம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் தொடக்கம் 27ஆம் வசனம் வரை.